ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் ஸ்கூலை விட்டு டயர்டாக வந்திருக்கேன். அதனால என்ன குடிக்கலாம்? ஆ, ரோஸ் மில்க் இருக்கு. அப்பாவே வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. கொஞ்சம் இப்போவே வீடுக்குள்ளே போய் எப்படி டம்ளர் வச்சுக்கணும்.
அண்ணே, உங்களுக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம் தெரியுமா? போடுங்க அண்ணே.
நீங்களும் சுற்றி பாருங்க. இதான் நம்ம கடையிலையும் கொடுப்பாங்க. ஆனால் இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ் ஆகும். ஆனால் இது நம்ம இது நம்ம வீட்டில் செஞ்சால் நம்மளுக்கு எப்போ தோணுதோ அதே எப்பயே குடிச்சு குடிச்சு சாப்பிட்டுக்குவோம். என் பாப்பா பாருங்க, நீ செய்யவே விடவே மாட்டான். ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வெஜ்ஜு கூட இருந்து அது கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து அந்த பால் ஜில்லுன்னு ஆயிடுமா. அதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட ரோஸ் மில்க் பாட்டில். பாருங்கள், சுற்றி பாருங்கள். இது கடையில் எங்கேயும் கிடைக்காது, சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். எங்கள் டேடி தான் அப்படி வாங்கிட்டு வந்தார். இப்போ வந்து ரோஸ் மில்க் ஊற்றிட்டோம். ரோஸ் மில்க் ஊற்றிட்டேன்.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
இதில் கொஞ்சமாக பால் இல்லைம்மா. ஓகே, ரோஸ் மில்க் ஊற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ரோஸ் மில்க் அவ்வளோதான், நம்மளோட ரோஸ் மில்க் ரெடி. வாங்க இந்த ஸ்பூனை வந்து போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் எடுத்து என் பாப்பாவுக்கும் ஆசையாக இருக்குது, அவளுக்கு கொஞ்சோண்டு ஊற்றி விட்டுடலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிம்பிளாக ரோஸ் மில்க் ரெடி. வாங்க இப்போவே போய் என்ஜாய் பண்ணலாம்.
பாசக்கார பயலுக விட்டுட்டு சாப்பிடவே மாட்டீங்களடா.
குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம், ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரோஸ் மில்க் குடிச்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து தான் நாங்கள் ரோஸ் மில்க் குடிக்கிறோம். டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, நான்
நல்லா இருக்கா? அக்கா ரோஸ் மில்க் போட்டிருக்கா, நல்லா இருக்கா? ஓய், என்ன நல்லா இருக்கா?
இப்போதான் வெயில் காத்துக்கு குளு குளுன்னு வயில தான் இருக்கு. வாங்க வெயில காமிக்கிறேன். இங்க பாருங்க வெயில் எப்படி இருக்கு. கண்ணு திறக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் அம்மால செய்யல, அதெல்லாம் நானே தனியாக பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் எங்கள் அம்மாலாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நானே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரோஸ் மில்க் போடுறதுலாம் நானே கற்றுக்கிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம், நீங்களும் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.
நீ பாய் சொல்லு, பாய் சொல்லு.